என்னுடைய அன்பு வாஜிபாகிவிட்டது. அல்லாஹ் சொல்கிறான், நான் நேசிப்பது வாஜிபாகிவிட்டது. யாருக்கு? லில் முத்தஹாபீன ஃபிய்ய, எனக்காக யார் ஒருவருக்கொருவர் அன்பு கொள்கிறார்களோ, எனக்காக அன்பு கொள்கிறார்களோ அவர்களை நேசிப்பதை நான் என் மேல் வாஜிபாக்கி கொண்டேன் என்றார்கள். எனக்காக வேண்டி யார் நேசிக்கிறார்கள்? அன்பர்களே, இங்கே பாருங்க, இது நேசத்துடைய ஒரு அமைப்பு அன்பர்களே. அடுத்து பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வல் முத்தஸாவிரீன ஃபிய்ய, எனக்காக வேண்டி ஒருவருக்கும் சந்தித்துக் கொள்கிறார்களோ. அல்லாஹ் அக்பர். நைட்டு சஜ்ஜாதா நூறு நூறாம் நேரமா வந்துட்டாங்க. ஆனால் எல்லா மூணு சஜ்ஜாதாக்களும் கூப்பிடணும்னு நினைச்சோம். அப்துல்லா சஜ்ஜா மெட்ராஸ்ல என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைம்மா, நான் வர முடியாதுமான்னு சொல்லிட்டாங்க. பேர பிள்ளைக்கு போ பேத்தி பார்த்துருக்கிறோமான்னு சொல்லிட்டாங்க. சஜ்ஜாதா கூட சஜ்ஜாதா நாங்கள் ஹஜ்ஜு கிளம்புறேன், நாங்கள் எல்லா ஹஜ்ஜுமானுடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜா ஆக வைப்பாங்க. அந்த ஹஜ்ஜுடைய சஃபர் லேசாக்கி வைப்பாங்க. மூணு பேரும் ஒன்னா நல்லா இருந்திருக்குமே, பார்க்க முடியலையேன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். நைட்டு பத்து மணிக்கு போன் அடிக்கிறான். எஜமா நைட்டு பத்து மணிக்கு நான் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனா என்னால இருக்க முடியல. வந்து நேரம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஆசைக்கு தான் வரேன். டிரைவருக்கு டிரைவர் கிடைக்கல. அன்னைக்கு என் மகனே டிரைவிங் பண்ணி நைட் விடிய விடிய சஃபர் செஞ்சு அல்லாஹ் அக்பர், அந்த அன்புக்கு ஈடாக ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் இடம் வேண்டும். எதனா வந்தாலும் காசு நான் கொடுக்குறது, எஜமா வந்து எனக்கு ஹதியா கொடுத்துட்டு போறான். நீ நினைக்கிற அங்க இருந்து நம்ம காசுக்கு வர்றது இல்லை. எப்ப என் சத்யாதாக்கள் வர்றாங்களோ வந்து அவங்க வந்து நாங்க அவங்க ஹோட்டல் போட்டாலும் ஹோட்டல் காசு அவங்க கொடுத்துட்றாங்க, நாங்க ஹதியா கொடுத்துறாங்க. ஆயிரம் ஐநூறு ரூபா கொடுத்து ஆயிரம் ரூபாய் எஜமா கொடுத்துட்றாங்க. அப்ப இந்த அன்பு யாரு உண்டாக்குது? பைது நாயகத்துடைய பிச்சை. எந்த பைது நாயகத்துடைய பிச்சையை நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் அன்பர்களே, அந்த பைது நாயகம் தான் இங்க வந்திருக்கிறாங்க சொல்றாங்க. அங்கிருந்து நைட்டு பதினோரு மணிக்கு போன் அடிக்கிறாங்க. என் மகனை கூட்டிட்டு விடிய விடிய சபை செஞ்சு காலையில அஞ்சு மணிக்கு இங்க வந்து இறங்குறான். வந்து இறங்கி சபையில உட்கார்ந்து உங்க பாப்பாவை பார்த்துட்டு போயிட்டா மனசு நிமிர்ந்துருவாரு. வந்து உட்கார்ந்து பயான் பேசலாம் வரல, இந்த பயான்லாம் பேச வைக்காதீங்க, உங்களை பார்த்ததே என் கல்வி கொடுத்து திரும்பி போறேன். அல்லாஹ் அக்பர். இதற்கு அல்லாஹ் என்ன கூலி கொடுக்குறான்? நீங்க யாருக்காக நினைச்சீங்க? அந்த அல்லாஹ்வுக்காக நினைச்சீங்க. நீங்க யார் அல்லாஹ்வுக்காக நேசித்து இந்த சபையிலே கலந்து கொள்கிறார்களோ வஜபத் முஹப்பத்தை தரான். அவர்கள் மீது என்னுடைய காதல் வாஜிபாகிவிட்டது. இப்ப இங்கிருந்து திரும்பி போகும் நாமெல்லாம் மஹபூபே குதாவை வெளியே போறோம். அல்லாஹ்வுடைய காதலுக்காக வெளியே போறோம். அல்லாஹ்வுடைய அவுலியாக்காக வெளியே போறோம். அல்லாஹ்வுடைய நேசர்களாக வெளியே போறோம். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருவருக்கு சந்தித்துக் கொள்கிறார்? வல் முதஜாலிசீன ஃபிய்ய, எனக்காக வேண்டி வந்து ஒருத்தர் வந்து கூட உட்கார்ந்து அமர்ந்தவர். இங்க உள்ள வரும்போதே எனக்கு வெக்கையா இருந்துச்சு. மே மாசம் சொல்ல போனா சேலத்துல ரெண்டு மூணு டிகிரி எக்ஸ்ட்ரா வேற, தமிழ்நாட்டுல அதிகமா வெயில் உள்ள இடங்கள்ல ஒரு இடமா இருக்குது. அதுல இவ்வளவு பேர் ஒரு இடத்துல உட்கார்ந்தா எவ்வளவு ஃபேன் போட்டாலும் வெக்கையா இருக்கு. அந்த வெக்கையில ஏன் உட்கார்ந்துருக்காங்க தரப்பட்டு? ஏன் ஏசி ரூம் வீட்டு இல்லையா? ஏன் எல்லாருக்கும் ஏன் ஏசி ரூம் வீட்டுல இருக்கு, ஏன் இங்க உட்கார்ந்துருக்காங்க? வல் முதஜாலிசீன ஃபிய்ய, எனக்காக உட்கார்ந்துருக்காங்க. இவருக்கு நான் தரும் கூலி காசோ பணமோ வீடோ வாசலோ இல்லை, இவர்களை நான் நேசிக்கிறேன். உள்ள வரும்போது எப்படி வந்தோமோ உள்ள பாதியா இருந்திருப்போம், வெளியே போறதுக்கு மஹபூபே குதாவா அல்லாஹ்வுடைய நேசர்களாக வெளியே போறோம். கடையநல்லூர் வந்திருக்காங்க தெரியுமா? கடையநல்லூர்ல வந்திருக்கிறாங்க சர்க்கார். அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வாரிசு அவர்கள். அவங்க வந்து ரசூலுல்லாஹ் வந்த மாதிரி, ஷேഖனாய் வந்த மாதிரி, எல்லா அவுலியாக்களும் அல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. வல் முதஜாலிசீன ஃபிய்ய வல் முதவாதிலீன ஃபிய்ய, எனக்காக வேண்டி யார் ஒருவருக்கு ஒருவர் செலவு செய்து கொண்டார்களோ அவரை நேசிக்கிறேன் தான் அந்த அன்பர்களே. இவங்க அமல் செஞ்சா நேசிக்கிறேன், தஹஜ்ஜுல்லா நேசிக்கிறேன், இதெல்லாம் அமலை கொண்டு வாங்க முடியும். தஹஜ்ஜுல்லா அமல் செஞ்சா தப்லீக் ஜமாத்துல போனா ஒரு ஸ்டெப்புக்கு ஏழாயிரம் வேணுமா, ஜமாத் உம்ராக்கு போனா ஹஜ்ஜுக்கு போனா காசும் செலவு பண்ணணும், உடல்லையும் உடல் உழைப்பையும் செலவு பண்ணணும். இது வந்து சும்மா உட்கார்ந்தா நேசிக்கிறாங்க. நீ சும்மா உட்கார்ந்தா நான் காதல் கொள்கிறேன், நீ தஹஜ்ஜுத் தொழாம நேசிக்கிற ஹதீஸ் எங்கேயுமே ஹதீஸ் கிடையாது. அது அமல் அல்லாஹ் சவால் கொடுப்பான். நீ அஞ்சு வந்து தொழுதா அல்லாஹ் உன்னை நேசிக்கிறான் இல்லை, ஏ நீ தொழுதா சவால் கொடுப்பான். எனக்காக வேண்டி நேசிச்சாயா, எனக்காக வேண்டி உன் உட்கார்ந்த இடத்துல உன்னை அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன் என்று சொன்னால் நான் என் காதலை உன்மேல் கடமையாக்கி கொண்டேன். வஜபத் முஹப்பத்தி, என் காதல் கடமையாகி விட்டது. லில் முத்தஹாபீன ஃபிய்ய வல் முத்தஜாலிசீன ஃபிய்ய வல் முத்தபாதிலீன ஃபிய்ய வல் முத்தஸாவிரீன ஃபிய்ய. எனக்காக வேண்டி யார் ஒருவருக்கு சந்தித்துக் கொள்கிறார்கள், எத்தனை பேர் விடிய விடிய சத்தம் செய்து நண்பர்களே, இதற்கெல்லாம் இங்கிருந்து செல்கிற பொழுது பிரியாணியோ கொடுக்கக்கூடிய சாக்லேட் முட்டாய கூலி கிடையாது. அல்லாஹ்வுடைய காதலர்களாக, அல்லாஹ்வுடைய நேசர்களாக, அல்லாஹ்வுடைய பிரியம் பெற்றவர்களாக வெளியே போறோம். இதோட என்ன கூலி நண்பர்களே, இதோட என்ன கூலி? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடுக்கிற கூலிகளே பெரிய கூலி அல்லாஹ்வுடைய முஹப்பத். நண்பர்களே, அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்தான் குர்ஆன் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ஜல்லஷானு அவருடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்களுடைய அமலை நாம் பொருந்திக் கொண்டோம். வாத்தைனாஹு அஜ்ரஹும் ஃபி துன்யா, துன்யாவிலே அவர்கள் கூலி கொடுத்தோம். என்ன கொடுத்தோம்? வஜஸைனா வஜஸைனாஹும் இஸ்ஹாக வ யாக்கூப் அஜ்ரஹும், அவர்களுக்கு கூலியாக நாம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொடுத்தோம். அல்லாஹ்வுடைய அமலை பொருந்திக் கொண்டால் உனக்கு தரக்கூடிய பிள்ளைகளை ஆலிமாக, ஹாஃபிஸ்களாக, லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்கியவர்களாக அல்லாஹ் ஆக்குனானே. இதை விட பெரிய கூலி கிடையாது. வவஹப்னா லஹு இஸ்ஹாக வ யாக்கூப், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூலியாக கொடுத்தேன். அல்லாஹ் ஜல்லஷானு. என்னுடைய தாதா எங்க பாபா உட்கார்ந்திருக்கிறாங்க. எங்க பாபாவுடைய தாதா அப்துல் கரீம் ஹசரத் பாக்கவி ஹசரத் பாக்கவி ஆனாலும் ஓதுறவங்க. அவருடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு சுமாராக நூறு பேர் ஆலிம் சார், நூறு பேர் ஹாஃபிஸார்கள் இருக்கிறாங்க. எங்க பாபாவுடைய பிள்ளைங்க ஏழு பேர், அவங்களுக்கு ஏழு எட்டு பிள்ளைங்க தெரிஞ்சுங்களா? அவங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுமே ஏழு எட்டு பிள்ளைங்க, எல்லாமே நூறு இஸ்லாம் மசாலா வந்து பட்டா வாங்கியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில. நானும் நூறு இஸ்லாம் மசாலா ஓதுறேன்.
எங்க பாபாவுடைய பிள்ளைங்க எல்லாரும் அல்லாஹ் ஆலிம்கள் ஆக்கி வச்சான். எங்களுடைய பிள்ளைங்க எல்லாம் அல்லாஹ் ஆலிம் ஆக்கி வச்சான். கணக்கு போட்டா சுமாராக நூறு ஆலிம்கள், நூறு ஹாஃபிஸ்கள். அப்துல் கரீம் பாக்கவி இருந்தது பிள்ளைகள். நண்பர்களே, இதுதான் அல்லாஹ் கொடுக்குற கூலிங்க. உனக்கு ஒரு ஒரு அமலை அல்லாஹ் வச்சு வீடு கொடுத்தான், வீடு விட்டுட்டு போயிடுவோம், வீடு விட்டுட்டு போயிடுவோம். பெரிய குமா பெரிய கடை கொடுத்தான், கடை விட்டுட்டு போயிடுவோம். ஆனா அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் ஆலிம்களாக ஹாஃபிஸ்களாக மாற்றி வைத்தால் அவர்கள் மூலமாக சந்தை சந்ததியாக கியாமத் வரைக்கும் ஆலிம்கள் ஹாஃபிஸ் உருவாக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்களா? இது அல்லாஹ் கொடுக்கிற மாபெரும் கூலிதான். அன்பர்களே, இங்கே வந்திருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா எல்லோரையும் புரிஞ்சு கொள்வானாக, எல்லோரையும் அல்லாஹ் நேசிப்பானாக, எல்லோரையும் அல்லாஹ் தன் காதலாகிக் கொள்வானாக. உங்களுடைய இன்னொன்று தான் நான் உங்களுக்கு வேண்டி விரும்பிக் கொள்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன். வந்தவர்களை முறைப்படி நாங்கள் சரா நாங்கள் வரவேற்கவில்லை, முறைப்படி ஏற்பாடு செய்யவில்லை. இந்த சின்ன இடத்தில் இத்தனை பேரை நாம் வைத்திருக்கும்படி ஏற்பட்டு விட்டது. அதே போன்று உணவு பரிமாறுவதிலேயும் தாமதம் ஏற்படலாம். அல்லாஹ்வுக்காக நீங்க மன்னிச்சுங்க. நீங்க வந்தது அல்லாஹ்வுக்காக வேண்டி, வந்தது அல்லாஹ் சந்தோஷப்படுறதுக்காக வேண்டி. அல்லாஹ் உங்களை சந்தோஷப்படுத்தி விட்டார், அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொண்டார், அல்லாஹ்வை நேசம் உங்களை கிடைத்து விட்டது. நம்மை சந்தோஷமாக இங்கே அழைத்து வந்தவர் யாரும் இல்லை, அழைத்து போவர் யாரும் இல்லை, அல்லாஹ்வின் அவுலியாக்கள் நம்மை ஆக்குவோர் யாரும் இல்லை, அல்லாஹ்வுடைய நேசம் நம்மை ஆக்குவோர் யாரும் இல்லை, மணமக்களுடைய வாழ்வை சிறப்பாக ஆக்குவோர் யாரும் இல்லை. இதற்கு மாறாக நம்ம ஒவ்வொரு வீட்டிலும் அல்லாஹ் தஆலா இதே போன்ற ஆலிம் ஆட்கள் அல்லாஹ் உருவாக்குவானாக. இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர் வீடுகளிலும் யாரெல்லாம் செல்வர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவுலியாக்களை ஜோடிகளை கொடுத்து கொடுத்து அவுலியாக்களை மணமக்களாக கொடுத்து சீக்கிரமான திருமணத்தை அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு நாம் என்ன நன்றி செலுத்த வீடாகாது. தங்களுடைய ஆயிரம் சிரமங்களுக்கு மத்தியிலே இரவெல்லாம் பயணம் செய்து வந்திருக்கிறார்களே, அவருக்கு என்ன நன்றி செலுத்தினா வீடாகாது. அவருடைய அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக, அல்லாஹ் அவர்கள் அவுலியாக்களாக கொள்வானாக, அவங்க சில்சிலாவை கியாமத்தில் ஜாரியாக்குவானாக, அவருடைய ஃபைசான துனியாவெல்லாம் அல்லாஹ் கொண்டு போய் சேர்ப்பானாக. கண்ணியமிக்க என்னுடைய அன்பு வலியுல்லா சஜ்ஜாதா வந்திருக்காங்க. ஜமால் சார் போலாக வந்த மாதிரி இருக்கு வந்தது. எஜமான் அவருடைய வருகை நான் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். எங்கள் இரு வீட்டார் சார்பாக, நான்கு வீட்டார் சார்பாகவும் உங்களை வரவேற்கிறோம். கடைசியாக கேட்டுக்கொள்கிறோம், உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை அல்லாஹ் மன்னித்துக் கொள்ளுங்கள். அதே போல உணவு பரிமாறுவதிலே அடுத்து வரக்கூடிய உணவு பரிமாற்றங்களை கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் அல்லாஹ்வுக்காக நீங்க மன்னிச்சு அதை பொருந்திக் கொண்டு சந்தோஷமாக ஏற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் மன்னிப்பானாக, அல்லாஹ் எல்லோரையும் புரிந்து கொள்வானாக. எங்களுடைய சஜ்ஜாதா அப்துல்லா எஜமான் அவர்கள் ரெண்டு வார்த்தை மணமக்களுக்காக வேண்டி வாழ்த்தி துவா செய்வாங்க எஜமான் அவர்கள். அடுத்து வருகை எஜமான் அவர்கள் துவா செய்வாங்க.